வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஸ்வீட் கார்னை வச்சு தான் ஸ்வீட் கார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இது உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லோருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. ஸ்வீட் கார்னில் நம்ம நார்மலாக வந்து பெப்பர் பொடி, லெமன் ஜூஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி தான் சாப்பிட்டு பார்த்துருப்போம். இந்த இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத எனக்கு சொல்லுங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீட் கார்ன் வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேன். அதை உதுத்துட்டு ஒரு பவுலில் நான் வச்சுருக்கேன். அது ஒரு பவுல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தண்ணியை நல்லா வந்து காய வச்சு கொதிக்க வச்சுருக்கோம். அதோடு வந்து இந்த ஸ்வீட் கார்னை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சு விடுங்க. ரொம்ப வேக வச்சிட வேண்டாம். நம்ம ஆயிலில் வேறு நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் வெந்துடும். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்குங்க. இதை வந்து அப்படியே ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டி தண்ணியே இல்லாத அளவுக்கு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த sweet sweet corn sixty five செய்கிறதுக்கு மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு எடுத்துக்கோங்க. Chicken chicken sixty five masala எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பார்த்திங்களா, இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதிலே வந்து அப்படியே ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் நல்லா வந்து மசாலா வந்து அந்த ஸ்வீட் கார்னோடு சேர்ந்து வர்றதுக்காண்டி நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்ருங்க. கட்டிகளே இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி பார்த்திங்களா, இந்த பேஸ்ட், அதாவது பஜ்ஜி மாவு நம்ம ரெடி பண்ணுவோம்ல, அதை காட்டிலும் கொஞ்சம் திக்காக இருக்கிற அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கலந்துட்டிங்கன்னா அந்த ஸ்வீட் கார்னில் போய் சேர்ந்து வராது. இப்போ இதுக்கு கொஞ்சமாக கலர் கொடுக்குறன்றக்காண்டி நான் வந்து ரெட் சே கலர் பவுட்ரு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாம் சேர்த்து பார்த்துட்டு கொஞ்சமாக நம்ம எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நம்ம கலந்து வச்சுருக்க மசாலாவோடு நம்ம ஸ்வீட் கார்னை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு, அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து மாவு திக்காகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்ததுன்னு சொன்னால் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது மசாலா வந்து ஸ்வீட் கார்ன்லேருந்து வெளியில் வராமல் அப்படியே பைண்டாகி நல்லாயிருக்குங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நான் எடுத்துட்டு ஆல்ரெடி நான் எண்ணெயை வந்து காய வச்சு எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் இல்லை ரீஃபண்ட் ஆயில் எதுலனாலும் நீங்கள் பொரிச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய்லையும் பொரிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை கொஞ்சமாக எடுத்து நம்ம அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரே இடமா இல்லாமல் நல்லா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்ட மாதிரி போட்டோம்னு சொன்னோம்னா நம்மளுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வருங்க. இப்போ அப்படி மெதுவாக வந்து திருப்பி போட்டு பொரிச்சு எடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. அந்த எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்களா சலசலப்பெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே வந்து எடுத்துகிட்டு வடிகட்டி, அதாவது ஒரு கண்ணு சல்லடையில் வந்து அந்த எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலும் கீழே ஃபில்டர் ஆயிரும். இது எண்ணெய் குடித்த மாதிரி இருக்குங்க. ஆனால் எண்ணெய் வந்து அவ்வளோவா குடிக்காமல் நம்மளுக்கு வந்து எண்ணெய் எவ்வளோ எண்ணெய், நான் வந்து ஒரு இரநூறு எம்எல் தான் ஊற்றிட்டு பொரித்தேன். அந்த எண்ணெய் அப்படியே இருக்கும். கடைசியில் பாருங்கள், எண்ணெய் வந்து அப்படி தான் இருக்கும். அதிக அளவில் எண்ணெய் குடிக்கலை. இப்போ ரெண்டாவது பேஜு நான் போட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம பொரித்து எடுத்து வச்ச ஸ்வீட் கார்னை, அதாவது ஸ்வீட் கார்ன் சிக்ஸ்டி ஃபைவை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். அப்படி கொஞ்சம் சேர்ந்து இருந்துச்சுன்னா அதை நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. அப்படி உதுத்து விடும்போது நல்லாயிருக்கும். நல்லா வந்து மொறு மொறுன்னு கிறிஸ்பாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், எப்படி இருக்குன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம எல்லாத்தையுமே இப்போ மொத்தமாக வந்து பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதோடையே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் பொரித்து சேர்த்துக்கோங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயம் பார்க்கும்போது நல்லா அட்ராக்ஷனாக குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இதோட கொஞ்சமாக வந்து நான் ஒரு பாதி பெரிய வெங்காயம் எடுத்து அதை பொடி பொடியாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ நம்ம சேர்த்து அதோடு சேர்த்து சாப்பிடும்போது இந்த ஸ்வீட் கார்ன் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. என்னங்க, உங்கள் வீட்டில் இந்த ஸ்வீட் கார்ன் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்பீங்களா? பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ஒரு புது விதமான டிஷ் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். அதோட கொஞ்சம் லெமன் வந்து ஆஃப் லெமன் வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே புழிஞ்சிட்டு சாப்பிடும்போது இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணுன்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
பாருங்கள், ஒரு அரை முடி நாலு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு காமிச்சிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திக்கிறேன். அருமையாக சமைப்போம், சூப்பராக சாப்பிடுவோம்.